தற்போது கிடைத்திருக்கிற முக்கிய செய்தி, கிட்னி திருட்டு பாஜக கண்டன போராட்டம். தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரக திருட்டு கண்டித்து பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். திருச்சி தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுநீரக திருட்டு பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். மண்ணச்சநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினர் கதிரவன் திமுகவை சேர்ந்தவர், அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு திருச்சி புறநகர் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் தீபன் இணைந்திருக்கிறார். கூடுதல் விவரங்கள் தீபன்.
வணக்கம் மகேஸ்வரன். தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளைய பகுதியில் சிறுநீரக திருட்டு நடந்ததாக புகார்கள் எழுந்தது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு சுகாதாரத்துறை குழுக்கள் அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை ஈடுபட்டு வந்தனர். இந்த விசாரணையின் அடிப்படையில் பெரம்பலூர் மாவட்டம் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையும் திருச்சி மாநிலம் இருக்கக்கூடிய சிதார் தனியார் மருத்துவமனை என இரண்டு மருத்துவமனையும் இந்த சிறுநீரக திருட்டில் ஈடுபட்டதாக முதல்கட்ட தகவல் வந்தது. அடிப்படையில் அந்த இரண்டு தனியார் மருத்துவமனைக்கும் மனித உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்வதற்காக வழங்கப்பட்ட அங்கீகாரத்தை முழுவதுமாக ரத்து செய்தது. இதைத் தொடர்ந்து இந்த சிறுநீரக திருட்டு என்பது தமிழ்நாட்டில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. பாமர மக்கள் மற்றும் ஏழை எளிய மக்களை குறிவைத்து இது போன்ற சிறுநீரக திருட்டு நடைபெற்று வருகிறது. இதுக்கு இந்த திருட்டுக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவமனை மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அந்த மருத்துவமனை நிர்வாகத்தை மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தொடர்ந்து சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் தரப்பில் தெரிவித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பாக மண்ணச்சநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் என்பவர் அவருடைய அவர் தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் மக்களை சந்தித்து அவருடைய பிரச்சாரத்தையும் தான் செய்த திட்டங்களையும் விளக்கி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் இவர் இவர் மண்ணச்சநல்லூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் யார் என்றால் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையுடைய நிர்வாக இயக்குனர் இருக்கக்கூடிய சீனிவாசனின் மகன்தான் இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியுடைய திமுக சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன். அந்த அடிப்படையில் இவர் அந்த மக்களை சந்தித்து பேசும்போது, என்னுடைய மருத்துவமனை சார்பாக நான் சேவை செய்து கொண்டிருக்கிறேன், எனது அப்பா வந்து விலை உயர்ந்த பதினாலு கோடி ரூபாய்க்கு புதிய கார் ஒன்று வாங்கியுள்ளார், நானும் அதே கார் வாங்க வேண்டும் என்றால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களின் கிட்னியை திருடிதான் நான் வாங்க வேண்டும் என அவர் பேசியது மிகவும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. சாதாரண ஒரு பாமர மக்களின் கிட்னியை திருடி இது போன்ற அந்த விஷயத்தை அலட்சியமாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பேசியது.
நன்றி நன்றி. சிறுநீரக திருட்டில் தொடர்புடைய மண்ணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏனுடைய அலுவலகத்தை முற்றுகையிட்டு பாஜக போராட்டம் நடத்தியிருக்காங்க. களத்திலிருந்து உங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி தீபன்.